Hello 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 hello. Echo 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 echo, லைட்டா லைட்டா. Hello hello hello. எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். இளைஞர் சிங்கத்துக்கும் மகளிர் தங்கத்துக்கும் மற்ற பெரியோர் எல்லாருக்குமே என்னோட வணக்கம் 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 வணக்கம். எல்லாருக்கும் வணக்கங்க, நெஞ்சார்ந்த வணக்கம். ஆடியக்காரனே, உங்களுக்கு தான் என்னோட முதல் வணக்கம். ஆமா, உன் சாமான நீ மட்டும் தொடு, வேற யாரையும் தொட விடாத. ஆமா, கண்டவங்கெல்லாம் கை வச்சா அவ்வளோதான், என்ன ஆகிறது சாம. அக்கா வணக்கம் அக்கா. பளபளன்னு சொல்லிக்கிறீங்களே, பேசாம நானும் நாடகம் பார்க்க வந்திருக்கலாமோ?
ஒரு பாட்டு பாரு, ஒரு பாட்டு பாரு.
சரி, நன்றி நன்றி. ஆ பெட்டிக்காரே வணக்கங்க.
வணக்கம் அத்தாச்சி.
என்ன நொத்தாச்சி?
அப்புறம்
அதெல்லாம் அத்தாச்சியே இல்லை, அத்தாச்சி இல்லாம அவன் செய்யறாங்க, நீ வேற.
சுமதி,
மிருதங்காரே வணக்கம். இவ்வளோ இடம் கேப்பாவே கிடக்குது, அங்கெல்லாம் விட்டுட்டு கீழே படுத்துக்கிட்டு இருக்கு.
ஏன் நடுவுல பூந்து உட்காந்துக்க வேண்டியதானே, கேப்பா தானே இருக்கு.
அது அப்புறமா அப்புறமா உட்காந்துக்கிறேன். ஆல்ரவுண்டுக்காரு. ஆ எங்க முடி முளைச்சு கிடக்கு? இல்லையே, நான் சேவிங் பண்ணிட்டேனே. ஆமா, இவர் என் மானத்தை வாங்குறதுக்குனே இவரை கூட்டிட்டு வந்திருக்கீங்களே. தாளக்கரே வணக்கங்க. தம்பி குஞ்சுமணி வணக்கம். இவன் என்ன கப்பையை பொழந்துட்டுல உட்காந்துருக்கேன்? யாரு அதே பெக்கலாம்னு நினைச்சே ஆளுக்கு முன்னாடி பெற்று விட்டாங்க. என்ன பண்றது? யூடியூப் எடுக்கும் அண்ணன் அவர்களுக்கும் தம்பி அவர்களுக்கும் என் உறவு அனைவர்களுக்கும் வணக்கம் வணக்கம். ஆமாம், எல்லாம் இவ்வளோ ரசிகர். வீட்டில் போய் படுத்துட்டு மல்லாக்க படுத்துட்டு மெசேஜ் பண்ணுங்க. இந்த ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இதை விட்டால் வேற வேலை இல்லை. அதெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிருங்க. அதெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நாடகத்தை கவனிங்க. எவ்வளோ காசு செலவு பண்ணியிருக்கிறீங்க? ஆம்பளை பொம்பளை இல்லையா இங்கே அவுத்து போட்டு ஆட போகுது. இதை பாரு, அப்புறம் வீட்டில் போய் பிட்டு படம் பாரு. ஆமாம், ஃபஸ்ட்டு இங்கே பார்த்து முடிச்சுட்டு திருவிழாவில் நல்லா என்ஜாய் பண்ணி சந்தோஷமா இருங்க, சரியா? அங்கே ஒரு அக்கா ப்ளூ கலர் சேலைக்கார அக்கா தான் சிரிச்ச முகமாக சரின்னு இருக்குது. எனக்கு பிடிச்ச ப்ளூ கலர். அப்புறம் ஏய் புது துணி புது துணி.
என்னது
ஏங்க தப்பா தவறெல்லாம் பேச மாட்டாங்க. ரொம்ப அடக்க ஒடுக்கமான பிள்ளை.
நீ
திண்டுக்கல் மாவட்டத்திலே அடக்க ஒடுக்கமான பிள்ளைனா அது நான் தான். ஆமா, எனக்கு தான் நாளைக்கு அவார்டு தரலான்னு இருக்காங்க. ரெண்டு சட்டியும் பாடியும் வாங்கி வச்சிருக்கேன்றாங்க. என்ன சிரிக்கிறீங்க? பொம்பளைக்கு தேவை அதானே. ஆமா, ஆ சரி ஆரம்பிச்சிருவோமா? ஆமா, இந்த ஊருக்கு நம்மளை அறிமுகப்படுத்திய அமைப்பாளர் மருதங்குடி மருதமணி அவர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி.
அவருக்கு எந்திரிக்க சொன்னா அவர் அப்புறம் எந்திரிச்சோன்னே பொம்பளை கேட்பாரு, என்ன பண்றது? ஏங்க எஸ்கியூஸ் மீ, சாப்பிட்டீங்களா? ஒரு போடு போட்டு வந்துடலாமா? இல்லை உக்கால ஒலி என்ன போடலான்னு கூப்பிடுற? சாப்பிட்டியா? சரி ஓகே, சரி சரி சரி. உங்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கங்க. ஆரம்பிச்சிருவோமா? ஆரம்பிச்சிடலாமா? Super super super. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன், நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன், நான் ஆளான கன்னி பொண்ணு, நான் படாத ரோசா கண்ணு, நான் ஆளான கன்னி பொண்ணு, நான்
வாடாத ரோசா கண்ணு
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன், நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
மசாலடி அடப்போகும் விதியடி, மசாலத மசாலடி அடப்போகும் விதியடி, வட்டத்தை அணையோடு நீ வட்டத்தை அணையோடு நீ மங்களமா போட வந்த.
ஏ என்ன குத்துங்கிற? ஐயோ அடேங்கப்பா, நல்லா ஆடுறேனா? நல்லா ஆடுறேனா? ஒரு விசிலு, ஒரு கைதட்டு, ஒரு சத்தம் கூட பண்ண மாட்டீங்களே.
என்னமோ நடக்குது.
நன்றி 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 நன்றி. என்ன நடக்குது? என்னென்னமோ நடக்குது. ஆமா, கை நீட்டி பச்சை குத்தி என் கணவரோட பேரெழுதி, கை நீட்டி பச்சை குத்தி கணவரோட பேரெழுதி, என் கணவன் சரியாடுவான் தராதனம்மா, என் கணவன் சரியாடுவான் தராதனம்மா. பூங்குயிலே பூங்குயிலே.
எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
என்னங்க,
இங்கே ஆடல் அரசியாக நடிக்கும் சுமதி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
எனக்கு பொன்னாடை போத்தி கௌரவித்த விழா கமிட்டியர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. Super super. எப்படி போத்திக்கிட்டே ஆடட்டா இல்லை அவுத்து போட்டே ஆடட்டா? ஆ, போட்டுக்கிட்டே ஆடலாமா? நீ போடுறதுக்கு வந்ததுலேருந்தே ரொம்ப தயாராக இருக்கிறியே. உன்னை நான் அத்து போடுவேன் நினச்சிக்க. மணிகண்டன் வேற மாதிரி
சொல்லுங்க, நீங்க வேற மாதிரி எப்படி வேணா பண்ணுங்களேன்.
எப்படி வேணாலும் செய்யட்டா? என்னோட இஷ்டம் தானே, இது என்னோட நேரம் தானே.
நீங்க ரெண்டு பேரும் பண்ணுங்க, நான் பார்த்துட்டு உட்காந்துருக்கேன்.
ஏன் இல்லைன்னா கேமரால வீடியோ எடுத்துட்டு வீட்டில் கூட போய் பாரு.
யாரு? நான் வேணா வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுறேன் சுமதி, நீ ஸ்டேட்டஸ் வச்சுக்க சுமதி.
நாங்க செய்யறத அவனாயா நீ?
செஞ்சு அனுப்பிச்சு விடுறேன்.
நோ நோ நோ, அசிசி சே, அடக்கொடக்கமா நான் இந்த மாதிரிலாம் பேசாதீங்க.
பார்த்துருக்கியா அதெல்லாம்? நீ மட்டும் பேசுனா நான் பேச மாட்டேனா?
நீங்க பீச்சுங்க காலையில 5 மணிக்கு மேல. என்ன சொல்றீங்க? அப்பயும் இந்த செல்போன்லாம் கீழே வைக்க மாட்டீங்க தானே? அப்படி என்னதான் முன்பாரமா அந்த செல்லில் இருக்குதோ. தயவுசெய்து எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். மணிகண்டன் சொல்லாமா? தாராளமாக சொல்லலாம்ல. எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். எங்கள் ஊரில் பெரிய பணக்காரர் அவர். பெரிய பணக்காரனா அவர் அளவுக்கு பெரிய பணக்காரர். நாங்களாம் பணம் காசு வச்சுருந்தா அந்த இடத்துக்கு வந்திருக்க முடியுமா? வீட்டில் சொகுசா படுத்திருக்கலாம்ல. அது மாதிரி அவர் டாக்டர். அவருக்கு 18 வருஷமாக குழந்தைங்களே இல்லை. 18 வருஷமாக ஒரு குழந்தைங்க இல்லை. டாக்டரு, அவ்வளோ கோடீஸ்வரன். அவருக்கு 18 வருஷம் கழிச்சு ஒரு பையன் பிறக்குது. பையனுக்கு 19 வயசுல இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாம் நோண்டி பொம்பளை நினச்சி ஆம்பளைக்கு மெசேஜ் பண்ணி அந்த பையன் பல லட்சத்தை இழந்திருக்காரு. அதனால் பெற்றவங்களை ஃபஸ்ட்டு நினச்சி பாருங்க. ஆமாம், நினச்சி பார்த்துட்டு நீங்கள் போயிடுவீங்க. அந்த பையன் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டான், இந்த மாதிரி அம்மா அப்பாவுக்கு அவமானத்தை தேடி கொடுத்துருமேனு. அது மாதிரி நீங்கள் அது மாதிரி இருக்காதீங்க, நடந்துக்காதீங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், சொல்கிறது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. தயவுசெய்து ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இதெல்லாம் அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. நல்லதை மட்டும் மண்டையில் ஏற்றிக்கோங்க, கெட்டது எதுவுமே மண்டையில் எடுத்துக்காதீங்க. ஆமாம், ஆட்டக்கார பிள்ளைனா ஆபாசமாக பேசணும்லாம் அவசியம் இல்லை, தெரிஞ்சதை சொல்லலாம். வயசில் சின்னவளாக இருந்தாலும் சொல்லலாம்னு தோணுச்சு சொன்னேன். நன்றி நன்றி நன்றி. பெட்டிக்காரே, நம்ம செய்வோம், நல்லதே பேசக்கூடாது.
சுமதி
எதாவது வெளியில் எடுத்து ஓப்பனா வெளிப்படையா நீ அதுலயே இருக்காது எதுவும்.
நீ வாயில வர்றதெல்லாம் வாந்தி எடுக்கும் சுமதி.
அந்த விஷயமெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. அதனால அத்தாடி என்ன உடம்பு, ஐம்பொன்னா செஞ்ச உடம்பு, அடையாள சின்ன தழும்பு, அங்கங்க பட்ட நரம்பு, சுக்காக மையாக
பொன்னூஞ்சல் தேனாக
சுக்காக
நானாக
பொன்னூஞ்சல் தோளாக, அத்தாடி என்ன உடம்பு.
எப்போது பாவாடை எப்போது மேலாட.
நட்சத்திரம் நெத்தி வச்ச கண்ணு உன் கண்ணு
கண்ணு
முத்துச்சாரம் முத்துச்சாரம்
கட்டி வச்ச கண்ணு உன் பள்ளி பதில் சொல்லு,
சொல்லு கோளாறு தங்கம் எல்லாம்
உன் கண்ணத்தில் கொட்டிக்கிட்டா
கோளாறு மொத்தம் வந்து
என் பருவத்தில் சிக்கிக்கிட்டா பாவாடே மேலாடே ஒரு பாவாடே.
அட இப்போது பாவாட எப்போது மேலாட அத்தானே.
ஓ காட்.
போதும். இது என்ன வாடகை குண்டியா ஒரிஜினல் குண்டி? எவன் பெத்த புள்ளையோ இப்படி வேலை வாங்குறாங்க. என்ன நம்ம போடலாமா? ஏய் அரடவுசரு ஏதான் போடலாமா? என்ன ஒரே பொந்தா இருக்கு, வாயிலே வச்சு அடிச்சிட்டாங்க போல. வெடிய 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 சொன்னேன், தப்பா நினைக்கக்கூடாது. அதனால பெட்டிக்காரே நானா செஞ்சேன், எனக்கு இன்பம் இல்லை.
என்னம்மா அண்ணன் இருக்காரு, சும்மா தான் இருக்காரு, வர சொல்லட்டுமா?
எதுக்கு நீ பெரிய நக்கீரனா இருப்ப போலயே, என்ன ஆள் இப்படி பிடிச்சி விடுற?
ரெண்டு பேரும் ஆட்டம் போடுங்க. என்ன நக்கீரனா? யாரை பார்த்து நக்கீரங்கிற? கடிச்சு வச்சுப்புடுவேன்.
நீ தான் பெரிய ஆளா இருக்கிற, உன் சாமான் தான் பெருசா இருக்குன்னு சொன்னாங்க. ஆமாங்க.
ஒரு நாள் காட்டுறேன் வரியா சுமதி?
ஏ நீ பெரிய நீக்கிறக்காரே, நோனி அத்தை போடுவேன்.
ஏ நீ தான் சொன்ன.
அதெல்லாம் வேணாண்ணே. ஆமாண்ணே.
அப்படியா தங்கச்சி?
அண்ணே இன்னைக்கு ஒரு நாளைக்கு நம்ம செய்வோண்ணே.
இல்ல தங்கச்சி.
செட் ஆச்சுன்னா வச்சுக்க தொடர்ந்து செய்வோம். ஆமா, இல்லைன்னா இன்னையோட முடிச்சுக்கலாம். அதனால மணிகண்டே வாழ்க.
ஏ சாரா வாடா.
பொம்பளை சோக்கு இப்படிலாம் பேச சொல்லுது. சூப்பர். வெடிக்காரங்களே உங்ககிட்ட நான் வர்றேன், கொடூரமா வர்றேங்க.
சொல்லுமா சுமதி. கொடூரமா வரியா இல்ல எப்படி வர?
ஆமா, அதனால வந்துடட்டா? வந்துடட்டா?
வா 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 கச்சா கச்சா வா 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 வா.
உன் அழகு எப்படி இருக்க தெரியுமா? ஏ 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 நின்று வர்றேன் வர்றேன்.
ஏன் நிறுத்தி விட்டாய் சுமதி?
வந்துடுறேன். நீலமே நீலவேணி வர்றேன்.
வா வா வா
பெட்டிக்காரர் இருக்கிற அளவுக்கு வர்ணிச்சிடலாமா?
வா வா வா.
போடே தன்னை நானே தன்னை நானே நானே தன்னை நானே தன்னை நானே தன்னை நானே போடே தன்னை நானே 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 போடே தன்னை நானே தன்னை நானே தன்னை நானே. சிங்காரமா செலகாட்டி என் சோத்தம தங்கை போடுச்சு ஓடிவாரு, என் சோத்தம தங்கை போடுச்சு ஓடிவாரு. தன்னை நானே தன்னை நானே நானே தன்னை நானே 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 தன்னை நானே போடே தன்னை நானே தன்னை. அருமையா செஞ்சாரு. 10 விரலையும் வச்சு உழப்புறாரு. உழப்புனாலும் அது ஒரு சுகந்தாயா. ஏய் பெட்டி வாசிக்கிறத சொன்னேன். ஆமா உங்க குரல் என்ன? அடே அப்பா, அம்மா பாட்டில் கிளம்பி அழுது உட்காந்துட்டேன். மறுபடியும் பவுடர் தேடுறேன், ஒரு அரை கிலோ பவுடர் கடை வாங்கி பூசிட்டு வரேன் நானேன்னு.
அப்படியா சுமதி?
ஆமா காலையில் நான் அழிக்க கூட எல்லாம் ஓடிடுங்க, பார்த்தீங்கன்னா அவ்வளவுதான். மிருதங்கரே, உன் மண்டை இருக்கிற வாட்டுக்கு என் கொண்டை இருக்கிற வாட்டுக்கு நீ விசிறும் போது அடாடாடா ஏங்க ஒன்னா இருக்கும்ல.
என்ன
ஏ எதுல ஒன்னாயிட்டீங்க? வரட்டா? உங்களுக்கு எப்படி தெரியுமா? உங்களுக்கு கருத்த மச்சான், கருத்த மச்சான், மிருதங்கம் கருத்த மச்சான், ஏ மனசுக்குள்ள இருக்கிறியே வழுக்க மச்சான்.
கச்சா கதி சுமதி சுமதி சுமதி.
நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான். அதாவது ஆளுகளை நினைங்க, என்னலே என்ன பாக்குறீங்க? அதாவது ஆளுகளை கற்பனைக்கு போங்களேன், அப்படியே ஆட்டக்காரி சாமானையே பார்க்காம. நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், நான் நெடுநாளா இருக்கிறேனே உனக்கு மச்சான். நீ கொடுத்த மொத்த பிச்சைக்கார பையன் 10 ரூபா கூட தரல. நீ கொடுத்த ஒத்த ரூபா பத்திரமா வச்சிருக்கேன். நீ கொடுத்த இங்க ஒழுங்கா பல்லு விளக்கிட்டு தான் முத்தம் கொடுக்கணும். ஆமா, அதுவும் கோல்கட்டு. ஆமா, நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தம் அது இனிக்கும் ஐயா. ஆசையில்ல மாமா, நம்ம சேர்ந்து பேசலாமா? அப்படியே எல்லாம் கலைஞ்சு காட்டுக்குள்ள போகாம நாடகத்தை முடிச்சுட்டு போங்க. ஆமா, நீங்க பாட்டுக்கு சேர்ந்து பேசலாமா, உதட்டுல முத்தம் கொடுக்க நினைச்சு போயிடாதீங்க. கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிற ஏ கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், நான் நெடுநாளா இருக்கிறேன் உனக்கு மச்சான்.
என்ன மண்டைய சொரிகிற? இப்ப மண்டைய சொரிவ விடிஞ்சதுக்கு அப்புறம் என் அறிவை எட்டி பார்ப்பேன்னு சொன்னேன்.
பாவம்.
ஆமா, கொடுக்க மாட்டேன். ஆல்ரவுண்டுக்காரே, நம்ம ரெண்டு பேரும் ரூம்லாம் போட வேணாம், நம்ம ரெண்டு பேரும் செய்யலாம்னே. வந்துருட்டுங்களா? வரட்டுங்களா?
ஆ, இந்த.
உங்க நடையழகும் உங்க இடையழகும் நீங்க சொல்ல வேண்டியதெல்லாம் நான் சொல்றேன். உங்க மண்டை அழகும் உங்க தொண்டை அழகும். அப்புறம் பாவாடி கடையில இல்லை, நான் பார்க்கல, அதெல்லாம் பார்க்கவே மாட்டேன். அதனால அவருக்காகவே ஆல்ரவுண்டுக்காரகவே ஒரு பாட்டு. ஒய்யார நட நடந்து. இப்போதான் சொன்னேன், அது ஆளுகளை நினைச்சுக்கோங்க. என்ன பொம்பளை பிள்ளைகள் தான் சொல்றேன், அவ லவ்வர் புருஷனை நினைச்சுக்கோங்க. ஒய்யார நட நடந்து ஊருக்கேதான் போறவரே, என் அத்தை மகரத்தினந்தான் உன்னை எண்ணி ஏங்குறனே, உன்னை நினைச்சு வாடுறனே.
ஏ
ஒய்யார நட நடந்து ஊருக்கேதான் போறவரே, ஒய்யார நட நடந்து ஊருக்கேதான் போறவரே, என் அத்தை மகரத்தினந்தான் உன்னை நினைச்சு ஏங்குறனே, உன்னை நினைச்சு ஏங்குறனே. ஒய்யார நட நடந்து ஊருக்கேதான் போறவரே.
போற புள்ளே நிப்பாட்டாத, நிப்பாட்ட. பத்தல சுமதி, இன்னும் வேகமா வரணும்.
எவ்வளவு நேரம் செய்யறாரு பத்தியா? அது மாதிரி செஞ்சாதே பொம்பளை தங்கம், இல்லைன்னா போயிடும்.
நாக்கு தள்ள தள்ள.
This is point. தலைக்காரே வந்தாச்சா? அவரை கூப்பிடட்டா? சரி உட்காருங்க, இடம் முடிச்சு உட்காந்தாரு, அதனால என் ஆளை கூப்பிடுறோமா?
என்னடா
மைசெட்டுக்காரே உங்கள்கிட்ட போகும்போது வர்றேன், சரியா? கிளம்பும் போது வர்றேன். இப்பெல்லாம் கிளம்பல, சும்மா தானே இருக்கு.
பிபி?
வரேன். லலலா, லலலா, லலலா.
என்னப்பா என்னப்பா?
டீ காபி வடை சம்சம் டீ காபி வடை சம்சம் டீ காபி வடை சம்சம்.
டேய் என்னப்பா இது?
ஐயா, நம்ம ஊர்ல நல்ல கூட்டம் இருக்கு.
சரி,
டீ வித்தா நம்ம பொழப்ப போக்கிறோம்னு வந்திருக்கேன்.
சம்சாக்கு அப்புறம் என்னம்மா சொன்னியப்பா, என்னப்பா அது?
டீ காபி வடை.